இன்றிலிருந்து பிறர் உங்களை எப்படி காண்கின்றார்கள் என்று கவலைப்படுவதை விட்டுவிட்டு மற்றவர்களை நீங்கள் எப்படி காண்கின்றீர்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய மகிழ்ச்சியான மற்றும் புதுமையான நாட்கள் ஆரம்பமாகும்.
புதிய சிந்தனை, புதிய முயற்சி, புதிய எண்ணங்கள் பூக்கட்டும். இப்புத்தாண்டின் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியுடனும் வெற்றியுடனும் அன்பும் ஆரோக்கியமும் பொங்கி வரும் ஆண்டாக அமைய காலி பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையம் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அன்பெனும் மழை அகிலமெங்கும் பொழிந்து, அமைதி என்னும் பயிர் செழித்து, மனித மனங்கள் முழுவதும் மழலைகளின் முகம் என மலர்ந்து, மாறா இன்பமும் மாசற்ற குணங்களும் மறையாதிருக்க மலரும் புத்தாண்டில் உங்களை மனதார வாழ்த்துகின்றோம்.
எட்ட நினைக்கும் எல்லைகளை எட்டிப் பிடிக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையட்டும். அனைவருக்கும் புது வருடத்திற்கும் புதிய அத்தியாயத்திற்குமான வாழ்த்துக்கள்.
கடந்ததை கடந்ததாக ஏற்றுக்கொண்டு, அசௌகரியமான விடயங்களை மறந்து அவற்றிற்கு விடை கொடுத்து, மன்னிப்பை தானமாக வழங்கி, புது வருடத்தில் அனைவரினதும் சிறப்பியல்புகளை கிரகித்து சிறப்பாக சிந்தித்து சிறப்பாக வாழ்வோமாக.
உங்கள் பேச்சில் சதா நேர்மையும் இனிமையும் இருந்தாலே போதும். இனி வரப்போகும் நாட்கள் நீங்கள் விரும்பும் வகையில் இருக்கும்.
மகிழ்ச்சியும் அன்பும் மனதிற்குள் மறைந்துள்ளது. மனதை மறந்து வெளியில் அலைந்தால் எவ்வாறு கிடைக்கும்? மனக்கசப்புகளை முடித்து மண் போற்றும் செயல்களை செய்து மலர்ச்சியோடு புத்தாண்டை வரவேற்போம்.
மலரும் புது வருடம் வையகமெங்கும் வாழ்வோரின் மனங்களில் மங்கள ஒளியை பரப்பும் மகத்துவமிக்க வருடமாய் அமையட்டும்.
உயர்ந்த கண்ணோட்டத்துடனும் தூய உணர்வுடனும் ஆர்வத்தோடு முயற்சியும் ஆற்றலோடு துணிவும் அனுபவத்தின் தகுதியும் உயரும் ஆண்டாக உயர்ந்த லட்சியத்துடன் இலக்கை நோக்கி பயணிப்போம்.
மலரும் புத்தாண்டு அனைவருக்கும் எல்லையற்ற அமைதி, சந்தோஷம், செல்வம் என்பவற்றால் நிறைந்து செழிப்பான ஆண்டாக மலர கடவுள் சார்பான வாழ்த்துக்கள்.
எதையும் எதிர்கொண்டு வாழ்வோமென்ற இன்றைய நாளில் வரும் துணிச்சல் நாளைய நாளுக்கான சவால்களை வெற்றி கொண்டு விழுமியங்களால் புதுமையை ஏற்படுத்தி வாழ்வில் உயர புத்தாண்டில் வாழ்த்துகின்றோம்.
கடந்த ஆண்டின் கவலைகளுக்கு கையசைத்து புதிதாக பிறந்துள்ள இந்த ஆண்டில் உங்கள் புதிய லட்சியத்துக்காக புதிய நற்குணங்களுடன் கூடிய புதுமைகளுடன் என்றும் வெற்றி பெற இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
துன்பங்களும் நிரந்தரமில்லை, ஏற்படும் பிரச்சினைகளும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லா உலகில் நிரந்தரமில்லா எதை நினைத்தும் கலங்காதே. எல்லாம் ஓர் நாள் மாறும், இல்லை மாற்றி காட்டுவேன் என்ற நம்பிக்கையுடன் இந்த புதிய வருடத்தில் பயணிப்போம்.
இந்த உலகில் பிறந்தோம் இறந்தோம் என்றில்லாமல் இந்த வருடத்தில் இந்த உலகமே உன்னை நினைவில் கொள்ளும் வகையில் புதிய அத்தியாயத்தை தொடங்குவதற்கு இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள்.
கரை புரண்டு ஓடிய காட்டாற்று வெள்ளம் போல கடந்து சென்ற வருடத்திற்கு விடை கொடுத்து தெய்வீகத்தின் சிறப்பை உன்னதத்தை உயிருடன் உணர்த்தும் பொன்னுலகை மலர வைக்கும் புது உலகத்தை வரவேற்போம்.
கண்மூடி இமைக்கும் கணப்பொழுதில் கடந்து சென்ற வருடத்திற்கு விடை கொடுத்து புது வருடத்தை புன்னகையுடன் கைகுலுக்கி வரவேற்று பூரிப்படைவோம். புதுயுகம் படைப்போம்.
காலம் கடந்தது களிப்புடன் எமக்கு வருங்காலமும் வசந்த காலம் வருகவே என்று வரவேற்கின்றோம் நாம். வெற்றி வாகை சூடி பொன்முடி தரிப்பதற்கு வருகவே புதிய ஆண்டே.
கடந்து சென்ற காலம் கதைகள் பல சொல்லி கற்றுத் தந்தது வாழ்க்கை பாடங்கள் பலதை. அதை மனமுவந்து ஏற்று விடை கொடுத்தோம் நன்றியுடன். வருங்காலம் அது பொற்காலம் புத்துணர்ச்சியுடன் புதுமைகள் படைத்திடுவோம் நம்பிக்கையுடன். வருகவே புதிய ஆண்டே.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். உலகில் வாழும் அனைத்து மக்களும் அவர்களின் கடந்த காலத்தில் பணம், பொருள், அந்தஸ்தை ஆதாரமாக வைத்து அமைதி, சந்தோஷத்தை தேடி அலைந்து அதை கண்டுபிடிக்க முடியாமல் பரிதவித்து கொண்டிருந்த காலத்தை முற்றுப்புள்ளி வைத்து எதிர்வருங்காலத்தில் கடவுளை ஆதாரமாக கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் உண்மை நேர்மையை கடைப்பிடித்து என்றென்றும் அமைதி சந்தோஷத்தை அனுபவம் செய்யும் வழிமுறையை அவர்கள் முன்னிறுத்தி அவர்களுடைய வாழ்க்கையில் என்றென்றும் அமைதி சந்தோஷம் மலர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றேன்.
இந்த புத்தாண்டு நாளில் அனைவருக்கும் வெற்றி நாளாகவும், அன்பும் கருணையும் மதிப்பும் நிறைந்த நாளாகவும், இறைவனின் பாதுகாப்பை அனைவரும் உணர்ந்து கொள்ள புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.